என்ன அது, என்ன போல ட்ரெஸ் பண்ணிட்டு அலைஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க? எஸ்டேட் வேற யாரு பாக்குறது?
அப்படிலாம் ஒண்ணும் இல்ல சார், அதெல்லாம் ஒழுங்கா தான் நடக்கும்.
சரி சரி சரி, வந்த வேலையை சொல்லுங்க.
செக்கு அப்படி இல்ல சார், அந்த பூங்குடிக்கு பரிசு கொடுத்தீங்கல்ல நெக்லஸ், அது வாங்குறதுக்கு செக்கு கொடுத்தீங்கல்ல, அது திரும்பி வந்துடுச்சு.
போய் சுத்து. அட திருப்பி குடையா.
அது இல்ல சார், நாம ஓவர் டிராப்டுக்கு மேலேயே பணம் வாங்கியாச்சு, இனிமே பேங்க்ல பணம் கொடுக்க மாட்டாங்க.
பணம் கொடுக்க மாட்டானா?
ஆமா சார்.
யோ, ஒரு வேலை செய்.
என்ன
எஸ்டேட் அடமானம் வை, நான் கையெழுத்து போடுறேன்.
சார் மறந்துட்டா போல இருக்குது.
என்ன
போன வருஷம் ரேஸ் ஆடுறதுக்கு உங்க அப்பா அதை அடமானம் வச்சுதானுங்களே ஆடினாரு. அப்பதான் அந்த பாழா போன வாட்சம் துறையோட குதிரை தான் ஜெயிச்சது. அந்த அதிர்ச்சி தான் உங்க அப்பாவை கொன்னுடுச்சு.
பெரிய தொல்லையா இருக்கு. என்னென்ன வம்பெல்லாம் என் தலையை தூக்கி போட்டு அனுப்பிச்சுட்டானே. இந்த பழைய லைஃபை தேவலாம் போல இருக்கு ஐயா.
எந்த லைஃப் சொல்றீங்க?
அதான் ஐயா மணி அடிச்சா சோறு, முடி வளர்ந்தா மொட்டை.
நீ கவலைப்படாதீங்க சார், உங்க நல்ல குணத்துக்கு அந்த பூ திரும்பி வரணும்னு நான் ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன் சார்.
ம் யோ யோ ஏ புள்ளா, உன் அர்ச்சனை எங்க தேவையில்லை, வந்த வேலையை சொல்லு.
அதாவது சார், நாளைய ரேஸ்ல நம்ம குதிரை ஜெயிச்சாகணும், நமக்கு பணம் வரணும்.
ம்
இல்லைன்னா சிலோன்ல தலை காட்ட முடியாது.
என் தலையை காட்டாம இருந்தா
இருக்கலாம் ரெண்டு மூணு நாளைக்கு அப்புறம்.
அப்புறம் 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 சொல்றேன். சரி, நீ போய் கொஞ்சம் கஞ்சா தாழை கொண்டுட்டு வா.
எதுக்குங்க?
பஞ்சு அடிக்க.
அது இல்லைங்களே, காஞ்சதுல தானே நல்ல போதை வரும்.
ஓஹோ, அதான் காஞ்ச தாழை அம்பட மாட்டேங்குது, எல்லாம் உன் கைவசம் இருக்கு போல இருக்கு. யோ, நான் சொன்னது கை போய்யா.
சரி சார்.
வா. ம் வாட்சன், தலையில இருக்கடா உன் தலைவிதி, கவனிக்கிறேன்.
என்னங்க, நான் சொன்ன சமாச்சாரத்தை பத்தி ஏதாவது யோசனை பண்ணீங்களா?
சமாச்சாரமா என்னது?
அதான் மச்சான், காலா காலத்துல நம்ம வள்ளிக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வைக்க வேணாம்.
ஆமா ஆமா, செய்ய வேண்டியதான். ஆனா யாரு என்னன்னு சொல்லாம உங்க பாட்டுல பேசிக்கிட்டே இருக்கீங்களே.
அதாங்க சிலோன்ல பார்த்ததா சொல்லல, ஊர் மாரமங்கலம்,
பெரிய ஜமீன்தார் மச்சான்.
அது யார் அந்த அயோக்கியன்? இந்த காலத்துல ஜமீன்தாராவது மண்ணாங்கட்டியாவது எவனோ ஒருத்தன் உங்களை நல்லா ஏமாத்தி இருக்கான்.
அதான் அவரே வந்துட்டாரே. வாங்க வாங்க உட்காருங்க
வாங்க, உட்காருங்க.
சௌக்கியமா இருக்கீங்களா?
நல்லா சௌக்கியம்.
சௌக்கியமா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். யார் இந்த ராக்குடி தலையன் பல்லாக்கு தூக்குறவனா?
Shut up. Mister Maramangalam, மரியாதை தேவை.
மைனர் பாய், இது வந்து வள்ளியோட ஃபாதர், உங்களுக்கு வருங்கால ஃபாதர் இன் லா.
தமிழ்ல விளக்கம் தேவை.
அதாவது மாமனார்.
ஓ மாமனார், வணக்கம் வணக்கம் வணக்கம். தப்பா நினைக்கப்படாது, எங்க பேலஸ்ல பல்லாக்கு தூக்குற மாதிரி இருந்தது.
உங்களை பார்த்த உடனே எனக்கு கூட ஒரு ஞாபகம் வருது.
என்ன?
எங்க ஊரு பெருமாள் மாட்டுக்கார மாதிரி இருக்கீங்க.
வள்ளி, ஏன் அனாவசியமா பேசிட்டு இருக்க?
பேசட்டு பேசட்டு.
நீ ரெடி தானே?
ஆமாப்பா.
இரு, நான் இப்ப வந்துடுறேன்.
சரி.
பாவம், எங்க மாமாவை மொட்டை அடிக்க சொல்லி முதல்ல இருந்து முடி வளர்க்க சொல்லணும். வள்ளி, என்ன இருக்கிறீங்க? உட்கார் உட்கார் உட்கார், காலை நோவும்.
இது எங்க வீடு?
ஆமா, உங்க வீடு, நம்ம வீடு. உட்கார் உட்கார்.
என்னங்க மைனர், ஜாதகம் கேட்டேனே, கொண்டு வந்தீங்களா?
ஜாதகமா? எதுக்கு? இவருக்கு போறாத காலமா?
ஏன் எனக்கு நல்ல காலமாச்சே.
அதுக்கு இல்லம்மா, உன்னை அவருக்கு கட்டி கொடுக்கணும்னு அவருடைய ஜாதகத்தை கேட்டிருந்தேன்.
கரெக்ட்.
மாமா குறுக்க பேசாத, வாய மூடு. எனக்கு கல்யாணம் வேண்டாம்.
ஏன் மறுபடியும் அந்த குதிரைக்காரன் ஞாபகம் வந்துருச்சா?
ஆமா.
இதெல்லாம் இப்ப என்ன பேச்சு? வள்ளி, நேரமாவது, நம்ம போவோம். ஏன் காயர வேணாம், நாங்க போறோம், அப்புறமா வந்து சேருங்க. வாமா.
அம்மா, அம்மா.
சும்மா இருப்பா, சும்மா இரு.
சார், இப்பவாவது நான் நிரபராதியா குற்றவாளியாக தெரிஞ்சு போச்சா சார்?
ஒன்னும் புரியலையே. எல்லாரும் இவன் தான் சுருளியாண்டின்னு சொல்றாங்க. ஆனா வந்திருக்கிற ரிப்போர்ட்டோ இது சுருளியாண்டி ரேகை இல்லைன்னு சொல்லுது.
உண்மைதான் சார், உண்மைதான். இப்ப ஜமீன்தாரா இருக்கிறானே அவன் தான் நீங்க நினைக்கிற சுருளியாண்டி. நான் என்னமோ நினைச்சு செய்தேன் சார், கடைசியில எல்லாமே எனக்கு தீங்கா முடிஞ்சு போச்சு சார். நீங்க ஒரு தடவை என் கூட சென்னைக்கு வந்தீங்கன்னா எல்லா உண்மையும் தெரிஞ்சு போகும் sir. Please please.
All right, அதிகாரிகளை கலந்துக்கிட்டு புறப்படுறதுக்கு ஏற்பாடு செய்யும்.
யார் யார் கொடுத்தா?
யாரோ கொடுத்தாங்க.
யாருன்னு கேட்டியா?
கேக்கலே.
ஏன் கேட்கலே?
நிக்கலே.
ஏய், என்கிட்ட நான் பராசமா பேசுறேன். கேட்கல கேட்கலன்னு நாய்களை கட்டி போடுற இடத்துல கட்டி போடும்.
ஜமீன் நாய் அதே இடத்துல தாங்க கட்டி கிடக்குது.
உதவாங்காத ஓடி போயிடு. பிரேமா, இது யாராவது புதுசா இருக்குது? கதை எங்கெங்கேயோ திருப்புது. என்ன அட்ரஸ் இல்லாம வந்து பார்க்க சொல்லியிருக்கிறான். எங்க போறது, எப்படி பாக்குறது, எந்த இடத்துல தேடுறது? ஹலோ, யாரு மேனேஜரா?
நான் தான் பிரேமா பேசுறேன்.
பிரேமா, என்ன சமாச்சாரம்?
லெட்டர் வந்துதா?
ஆமா, லெட்டர் தான் பாத்துக்கிட்டு இருக்கேன்.
அத்தா,
என்ன திடீர்னு அத்தாங்கிற? இவ்வளவு நம்மள போல பிளாக்காத்துல சுத்தி இருந்தவளா?
அத்தா, அத்தா, அத்தா,
ஐயோ, குரல் நல்லா தான் இருக்கு, சொல்லு.
நீங்க சிலோன்ல பூங்கொடிக்கு பரிசு கொடுத்ததுல இருந்து என்ன மறந்துட்டீங்க போல இருக்கு. ஆனா உங்களை என்னால மறக்க முடியல. லெட்டர்ல எழுதுற மாதிரி
தட்டாம வந்துருங்களா? கதவு சாத்தியிருந்தா தட்டித்தானே தீரணும். ஓஹோ, திறந்தே வச்சிருப்பா போல இருக்கு. அடையப்பா, ஒரிஜினல். ஏண்டா அந்த டூப்ளிகேட்டுக்கு இவ்வளவு பெரிய சிரமத்தை கொடுத்துட்டு போயிட்டேன்? சரி, கடன் தான் வச்சுட்டு போனேன், சமாளிக்கிறேன். இது என்னத்துக்கடா அந்த காதல் தொல்லை? ம், இதையும் சமாளிக்கிறேன். உங்ககிட்ட நல்ல சமாச்சாரம் வந்து சொல்றேன்.
பொட்டு வச்சு பூ முடிச்சி புது புடவை தான் உடுத்தி கட்டழகியான எந்த கண்ணம்.
கண்ணம்மா,
வாங்க வாங்க உட்காருங்க.
நீ உட்காரு.
ஐயோ என்னங்க இது? அம்மா,
எதுக்கு நம்ம ரெண்டு பேருக்கும் போது அம்மாவை எதுக்கு கூப்பிடுறேன்?
ஐயோ அம்மா, அம்மா இங்க வாங்க, இங்க வாங்க, சீக்கிரமா இங்க வாங்க.
வர சொல்லி கடுதாசி எழுதுறது, வந்த உடனே அம்மா அப்பா ஊர்ல உள்ளவங்களை எல்லாம் கூப்பிடுறேன்.
அம்மா அம்மா,
இந்த நாட்டுல அம்மாக்கள் தொல்லையே அதிகமாகி போச்சு. நம்முடைய காதல் நிறைவேறணும்னா இந்த அம்மாக்கள்லையும் அப்பாக்கள்லையும் இந்து மகா சமுத்திரத்துல தூக்கி போட்டா மறுவேலை பார்க்கணும். என் கண்ணே,
ஐயோ அம்மா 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 அந்த புறம்.
அம்மா அந்த புறத்துக்கு நம்ம ஏன் போகணும்? நம்ம சொந்த புறத்துக்கு போகணும்.
அம்மா அம்மா, என்ன அநியாயம்? அம்மா, நான் ஒண்ணும் இல்ல. வாய மூடுறேன்.
மகளை விட அம்மா அழகாத்தான் இருக்கிறா. நீ கொஞ்ச நேரம் வர.
சிலோன் போயிட்டு வந்த பிறகு ஆள் கூட அடையாளம் தெரியலையா? ஆள் கூட அடையாளம் தெரியல. பாருங்க, நான் யாரு பாருங்க, நல்லா சொல்லுங்க.
பைத்தியம்.
நான் யாரு? யார் பிரேமா? நான் பிரேமாவா அவ பிரேமாவா?
சொல்லுங்க. சொல்ல மாட்டீங்க, சொல்ல மாட்டீங்க, ஐயோ, சொல்ல மாட்டீங்க, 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 சொல்லவே மாட்டீங்க.
ஹலோ, வாங்க சார். ஒரிஜினல் மைனர் சார். உங்களை அரெஸ்ட் பண்ணி பம்பாயில கொண்டு வச்சிருக்கிறதாக கேள்விப்பட்டேனே. என்ன போலீஸுக்கு டிமிக்கியா? டிமிக்கி ஒண்ணும் கிடையாது, ஜாமீன்ல வந்திருக்கிறேன். ஆ ஆமாமா, நான் தான் கரடி முத்துக்கிட்ட சொல்லி அனுப்புனேன் உங்களை ஜாமீன்ல விட சொல்லி. வாய மூடுறான் அயோக்கியா பயல. ஒரு சின்ன விஷயத்துக்கு ஒன்ன என் கூட சேர்த்துக்கிட்டது கொள்ளிக்கட்டையை எடுத்து தலையில சொல்லிக்கிட்ட கதையாகி போச்சு. சார் மரியாதை தேவை. நானும் மாரமங்கலம் மைனர் தான், மகுடபதி ராஜா தான். இந்த ஜமீனை இவர் கைக்குள்ள ஆடிக்கிட்டு இருக்கு. ஒன்னும் அசைக்க முடியாது தெரியுமா? அந்த காலம் மலையேறி போச்சு. அனாவசியமா அரட்டிக்காத தம்பி, மரியாதையா முன்ன வெளியில போ. அடையா இருக்க போறான் இந்த உடசல் ஜமீன்ல. வர்ற கடங்கார பயலுக்கு பதில் சொல்லி பதில் சொல்லி வாய் தான் கோணலா போச்சு. என்னமோ இன்னும் ஒரு ரெண்டு மாசம் நீ ஜெயில இருந்தீங்கன்னா இந்த வள்ளி கழுத்துல அப்படி ஜாலியா சந்தோஷமா ஒரு தாலியை கட்டலாம்னு பார்த்தேன். No chance. அதை பத்தி பரவாயில்லை. உங்ககிட்ட என்ன அனாவசியமான பேச்சு? நீ பணத்தை எடு. பணம் தானே? ஐயா கைய தட்டணும்னு ஆகாசத்துல இருந்து கொட்டுமா? இங்க ஏதையா ஒரு நயா பைசா. சார் இவனை அரெஸ்ட் பண்ணுங்க சார். என்ன எதுக்கு சார் அரெஸ்ட் பண்றது? நீங்க நினைச்சு வந்த சுருளி அங்க பாருங்க.
அது எங்களுக்கு தெரியும். அவரா நீயா? நீ புறப்படு. One seventy Handcuff மாட்டு.
Yes sir. சார் என்னை பிடிக்க ரொம்ப பேர் ட்ரை பண்ணாங்க சார். ஆனா அந்த பெருமை உங்களுக்கு தான் சார். ஒரு சின்ன ரெக்வஸ்ட்.
என்ன?
கொஞ்ச நாளா சுகமா இருந்துட்டேன். இது மார்கழி மாசம், இப்ப வந்து அரெஸ்ட் பண்றீங்க. வெளியில வந்தோம்னா விறக்கி விட்ட பூசணி மாதிரி வெடிச்சிருவோம் போல இருக்கு. அதனால இப்ப என்னை விட்டுட்டு ஒரு டேட்டை பிக்ஸ் பண்ணி சித்திர மாசம் வாங்கல.
எங்களுக்கு அதிகமா தொல்லை கொடுக்காம மரியாதையா வாங்க வந்தீர்.
என்ன சொல்லிட்டான் கைய ஓங்குறீங்க? ஒரிஜினல் வர்றேன். இனிமே யாரையும் நம்பி மோசம் போவாத.
யோ, நீ பிரேக் இல்லாத சைக்கிள்ல போனியா?
ஊரா ஓட்டு சைக்கிள் சார். ஊறுகாய் வாங்குறதுக்காக வேண்டி கடத்துற பக்கமா போய்.
ஏய், நீ ஊர்கா வாங்க போவியோ அல்லது ஊருக்கே போவியோ எனக்கு தெரியாது. சம்மன் வரும், பெஞ்சு கோட்டுக்கு வந்து சார்.
சார்
யோ காஞ்சனா வேணாம்,
சார் தயவு செய்து காயா ரோகணும்னு சொல்லுங்க சார்.
நான் தான் கூப்பிட்டேன்.
ஐயோ மைனர் பாய், நீங்க எங்கேயா இருக்கிறீங்க? ஐயோ, நீங்களும் என்ன மாதிரி ஏதாவது பிரேக் இல்லாம சேர்த்தீங்களா?
அட போயா, என் பிரேக்கு நல்ல பிரேக்கு தான் ஐயா. காரியம் முடியறதுக்குள்ளார கட்டாயி போச்சு.
யோ ஊர்கா, உனக்கு விஷயம் தெரியுமா? மாரமங்கல மைனர் பேரை சொல்லி ஊரை ஏமாத்தி தெரிஞ்ச ஒன்னா நம்பர் பிராடி அவன்.
ஃப்ராடு தான், ஆனா கிரேடு இல்லையே. இவ்வளவு பிரமாதமா நடிச்சு நம்ப வச்ச என்ன பொன்னாட போத்தி ஊர்வலம் விடாதபடி ஜெயில கொண்டாந்து தள்ளி இருக்கிற இந்த நன்றி கெட்ட உலகம், இது நியாயமா?
நியாயமோ அநியாயமோ? அடபாவி, என் தங்கச்சியும் மச்சானும் உன் வீட்டுக்கு ஓடி இருக்காங்க. ஏன் உன் கல்யாணம் நிக்கும் பண்ண?
யோ, இப்பவே ஓடி போய் நான் மாமியார் வீட்டுல இருக்கேன்னு சொல்லு. யோ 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 காஞ்ச ரோகணம், எனக்கு வாயெல்லாம் என்னமோ மாதிரி இருக்குது, வள வளன்னு இருக்குது.
இந்த போறேன். என்ன இருட்டு இருட்டு.
ஒரு பீடி இருந்தா தாரியா?
இப்ப நான் பீடி சாப்பிடுறது இல்லையே.
கஞ்சா சாப்பிடுறியா?
No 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 no. Three five gold flake state express boat mile
ம், ஏதோ ஒரு மயில் இருக்குதா?
ஸ்டாக் இல்ல.
ம்,
நான் போயிட்டு இந்த விஷயத்தை சொல்லிட்டு வரும்போது உனக்கு வாங்கிட்டு.
அட அணைஞ்ச பீடி பாயில, ஏண்டா ஸ்டேட் எக்ஸ்பிரஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்தவன்னா சிகரெட்டை பத்தி என்கிட்ட பேசுறேன்.
என்ன மேன் வேணும்?
ஒண்ணு இல்ல, லேபலை தாண்டி போயிருந்தாலும் பரவாயில்ல, ஒரு இழுப்புக்கு ஒண்ணு வேணும்.
என்ன மேன் அது?
பீடி. என்ன சார் முகத்துல துப்பிட்டு போறீங்க?
வாங்க, சும்மா வாங்க, நம்ம மாப்பிள்ளை வீடுதான். என்னமோ இந்த காலத்துல ஜமீன்தாராவது வாழத்தாராதுன்னு சொன்னீங்களே, பாருங்க எவ்வளோ பெரிய கட்டடம். இத போல மேல மூணு மாடி, கீழே ரெண்டு மாடி.
ஆமா, நீதான் ஆம வடிவத்துல போய் பார்த்த. ஆமாப்பா, இப்படி தலைகால் வச்சு பேசுறதுல உனக்கு நிகர் நீதான்.
வந்துட்டான் வந்துட்டான்.
மைனர் தம்பி பாத்தீங்களா, உங்களை பாக்குறதுக்கு உங்க மாமனாரே தேடி வந்துட்டார்.
மாமனாரா? யார் நீங்கெல்லாம்?
யாரா?
என்ன மாப்பிள்ளை தம்பி அதுக்குள்ள மறந்துட்டீங்களா?
ஓ, நான் இதுக்கு முன்னால பாத்திருந்தா தான் மறக்கிறதுக்கு.
ஐயோ, என் பொண்ணு வள்ளிய மறக்கிறதுக்கு அந்த கந்தம்பைய உங்களுக்கு என்னமோ மைய போட்டுட்டான் போட்டுட்டான் போட்டுட்டான்.
இருங்கம்மா, அது என்ன மாதிரி மைய போட்டுட்டான் பைய போட்டுட்டான்னு. அது இருக்கட்டும், உங்க பொண்ணு பேர் என்ன சொன்னீங்க?
வள்ளி.
வள்ளி. ஓஹோ, நீங்க நினைக்கிற ஆளு நான் அல்ல. என்ன போலயே நடிச்சு உங்களை ஏமாத்தின மைனர் இப்ப ஜெயில இருக்கிறான்.
அங்க அவர் என்ன செய்யறாரு?
துப்பாக்கி தொடச்சிக்கிட்டு இருக்காரு. துப்பாக்கி.
யாரு நீ? நான் அன்னைக்கே சொன்னேன், அந்த பையனை பார்த்தா திருட்டு பையன் மாதிரி இருக்கான்.
ஆமா தங்கச்சி, நம்மள ஏமாத்தின அந்த காலி பையன் இப்ப கம்பி எண்ணிக்கிட்டு இருக்கான்.
அப்ப அவன் ஜமீன்தார் இல்லையா? இப்ப என்ன செய்யறது?
இந்த மானக்கெட்ட வெளியில சொல்லாம தலையில துணியை போட்டுக்கிட்டு வீட்டுக்கு போறோம்.